குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் திருநாவுக்கரசு, ALP ஜோதிட மாணவன், புதுச்சேரியிலிருந்து. அட்சய லக்கண பத்ததி முறை உணர்வதும் உணர்த்துவதும் தான் அதனுடைய கருப்பொருள். இம்முறையை உருவாக்க கடினமாக உழைத்து தனது 17 வருட கால அனுபவங்களையும் உழைப்பையும் ஞானத்தையும் இதனில் செலுத்தி நமக்கு பொது உடைமையாக்கியுள்ள திரு pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அட்சய லக்கண வகுப்பு சேர்ந்த நாள் முதல் புதிய புதிய அனுபவங்களை ஒவ்வொரு நாளும் கற்றுக்கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் அனுபவமும் கிடைக்கும் பொழுது ஒவ்வொருவருடைய வாழ்விலும் புதிய ஒளி ஒன்று பிறக்கின்றது. இந்த அட்சய லக்கண வகுப்பில் நான் சேர்ந்த நாளிலிருந்து எனது அன்றாட நிகழ்வில் நிகழ்ந்த செயல்களை, விஷயங்களை இதன் மூலம் உணர்ந்தேன். உணர்ந்த விஷயங்களுக்கு யாரு காரணம் என்பதையும் உணர்ந்தேன். காரணங்களை உணர்வதும் உணர்த்துவதும் தான் இந்த ALP ஜோதிடம். அதை ஏற்றுக்கொள்வதற்கும் மனம் வேண்டும் என்பதையும் உணர்த்தியது இஜோதிட வகுப்பு தான். அது மட்டுமல்லாமல் கடந்த கால நிகழ்வுகளை உணர்த்தியது மட்டுமல்லாமல் உணர்வதும் அதை எவ்வாறு ஏற்றுக்கொள்வதும் என்பதையும் இஜோதிட முறை, அட்சய லக்கண பத்திட ஜோதிட முறை உணர்த்தியது. எனது வாழ்வில் ஏற்பட்ட அமைதிக்கும் பொறுமைக்கும் காரணம் இந்த அட்சய லக்கண பத்ததி ஜோதிடம் மட்டுமே. எனது பணி செய்யும் வேலை இடத்தில் என்னிடம் ஏற்பட்ட அமைதிக்கும் பொறுமைக்கும் மற்றவர்களிடத்திலிருந்து நான் வேறுபட்டு காணப்படுவதை என்னாலும் உணர முடிகிறது, மற்றவர்களாலும் உணர முடிகிறது. இந்த அட்சய லக்கண வகுப்பினை மூலமாக நான் பயின்றதை வைத்து என் நண்பர்களுக்கும் எனது உறவினர்களுக்கும் ஜோதிட பலன் பார்த்து கூறும் பொழுது அதன் மூலம் எனக்கு கிடைத்த அனுபவங்கள் நிறைய இருக்கின்றது. எனது நண்பருக்கு திருமணத்திற்காக நான் கூறிய விஷயங்கள் அப்படியே நடந்திருக்கிறது. அதற்கான சான்றையும் எனது கோச் அவர்களுக்கு அனுப்பியிருக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் அவர் எனக்கு கூறிய நன்றியும் அவர் என் மீது ஏற்படுத்திய நம்பிக்கைக்கும் காரணம் அட்சய லக்கண பத்ததி ஜோதிடமே.
நான் கூறிய பலன்கள் அனைத்தும் முற்றிலும் உண்மையாகவே இருந்திருக்கிறது. அதற்கு அட்சய லக்கண பத்ததியை உருவாக்கிய குரு நமது குரு திரு pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு சமர்ப்பணம். அவர் கண்டுபிடிப்பு மட்டுமல்லாமல் 17 வருட கால உழைப்பும் அனைவருக்கும் பொது உடைமையாக்கியுள்ளார். அவரிடம் பெற்ற ஞானத்தை எங்களுக்கு உமா வெங்கட் மேடம் அவர்கள் எங்களுக்கு வழங்கியிருக்கின்றார். pothuvudaimoorrthy ஐயா அவர்கள் உமா வெங்கட் மேடம் அவர்களுக்கு வழங்கிய ஞானத்தை எங்களுக்கும் இப்பயிற்சி வகுப்பில் அருமையாக, பொறுமையாக, நிதானமாக எத்தனை முறை யார் எந்த கேள்விகள் கேட்டாலும் அதற்கு 10 முறை கேட்டாலும் 11 முறை கேட்டாலும் சலிக்காமல் அதற்கான விடையையும் கற்றுக்கொள்ளும் முறையினையும் அமைதியாகவும் பொறுமையாகவும் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தார். அவர் பெற்ற ஞானத்தை எங்களுக்கும் வழங்கியிருக்கின்றார் என்ப pothuvudaimoorrthy ஐயா அவர்களிடமிருந்து பெற்ற ஞானம் எங்களுக்கும் கிடைத்திருக்கிறது. அதுவே எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது.